வார்த்தைகள் ரெட்டை கத்தி போல சூர்மையானவைன்னு ஒரு சொலவடை இருக்கு. அதுல உண்மையும் இருக்கு. வார்த்தைகளால மத்தவங்கள் நல்லா பார்க்க முடியும், கெட்டதும் பண்ண முடியும். நம்ம பாரம்பரிய ஞானத்துல ஆத்மஹத்தி தோஷம்னா ஒருத்தருக்கு மன ரீதியா எவ்வளவு வலிய தட்டுறோங்கிறத சொல்லுது. நம்ம வார்த்தைகளும் செயல்களும் உடல் ரீதியான பாதிப்பை தாண்டி மனசுலையும் பெரிய பாதிப்பை ஏற்படுத்துங்கிறத நினைவுபடுச்சுது. ஆத்மஹத்தி தோஷம்னா ஆன்மாவை கொல்லுற சாபன்னு அர்த்தம். உடம்ப சாக்குறது இல்லைன்னாலும் மனசு சாவுற அளவுக்கு வலி கொடுக்கிறதான் இது. பிரம்மஹத்தி தோஷம் உயிர் எடுக்கிற பாவத்தை சொன்னா, ஆத்மஹத்தி தோஷம் மத்தவங்களோட மனநிலைய பாதிக்கிற சொல்லுது. இந்த கருத்து எல்லா உயிர்களும் ஒன்னோட ஒன்னு இணைஞ்சிட்டு இருக்குங்க நம்பிக்கையில இருந்து வருது. நம்ம மத்தவங்களுக்கு வலி கொடுக்கும் போது உலகத்தோட சமநிலை கெடுக்கிறோம், கெட்ட கர்மாவை உருவாக்குறோம். அது நம்மளையும் பாதிக்கும். ஆத்மஹத்தி தோஷத்தோட முக்கியத்துவத்தை புரிஞ்சுக்க முதல்ல பிரம்மஹத்தி தோஷத்தை பத்தி பார்க்கணும். பிரம்மஹத்தி தோஷம், அதாவது ஒரு உயிரை கொல்ல பாவம், ரொம்ப பெரிய பாவமா கருதப்படுது. இது பல ஜென்மத்துக்கும் தொடரும்னு நம்பப்படுது. உயிரை கொல்லது ஈக்கையோடு ஒழுங்க கெடுக்குது, அது பெரிய துன்பத்தை கொடுக்கும். பாரம்பரியமா பிரம்மஹத்தி தோஷத்தை குறைக்க சில பரிகாரங்கள் இருக்கு. திருத்தல யாத்திரை, தன்னலமற்ற சேவை, கடுமையான் தவம் இதெல்லாம் அதில் அடங்கும். இந்த செயல்கள் மூலமா தன்னையே சுத்தப்படுத்தி செஞ்ச தப்புக்கு மன்னிப்பு கேட்கணும். ஆனா ஆத்மஹத்தி தோஷத்துக்கு parikaram கண்டுபிடிக்கிறது கஷ்டம். உடல்ல ஏற்பட காயங்கள் காலப்போக்குல சரியாயிடும். ஆனா மனசுல ஏற்பட காயங்கள் வாழ்நாள் முழுக்க இருக்கும். கடுமையான வார்த்தைகள், துரோகம், மோசடி மற்றும் தொடர்ச்சியான மன ரீதியான துன்புறுத்தல் இதெல்லாம் ஆத்மஹத்தி தோஷத்தை உருவாக்கும். இந்த செயல்கள் ஒருத்தரோட சுயமரியாதையை நொறுக்கி அவங்கள் உடைஞ்சு போக வைக்கும். ஒரு குழந்தைய அப்பா அம்மா தொடர்ந்து தாழ்வா பேசுனா என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்க. அந்த குழந்தை அந்த வார்த்தைகள் மனசுல வச்சுக்கிட்டு தான் ஒன்னும் செய்ய மாட்டேன்னு நினைச்சு வரும். இல்லன்னா ஒருத்தர் மன ரீதியா துன்புறுத்தி அவங்க நினைக்கிறத தப்பா நினைக்க வைக்கிறத எடுத்துக்கோங்க. அவங்களோ உண்மையான நிலைமை மாறி அவங்க பாதுகாப்பற்ற உணர்வோடவும் தன்னையே சந்தேகப்படுற மாதிரியும் ஆயிடும். இதெல்லாம் ஆத்மஹத்தி தோஷம் எப்படி வெளிப்படுங்கிறதுக்கு சில உதாரணங்கள். இந்த பாதிப்பு வெளியே தெரியாது, ஆனா அதோட தாக்கம் ரொம்ப மோசமா இருக்கும்.
நாலாவது பகுதி மன்னிப்பு, parikaram தேடுதல். பிரம்மஹத்தி தோஷம் மற்றும் ஹத்தி தோஷம் இரண்டுக்கும் சிறந்த parikaram மன்னிப்பு. நம்ம வலி கொடுத்தவங்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், நம்மளையும் மன்னிக்கணும். இது சுலபான வழி இல்ல. நம்ம செயல்களையும் அதோட விளைவுகளையும் எதிர்கொள்ள தயாரா இருக்கணும். உண்மையான மாற்றத்தை விரும்பணும். ஆனா மன்னிப்பு மட்டும் போதாது. அது கர்ம சுமைய குறைக்கலாம், ஆனா வலிய அழிக்க முடியாது. இதுதான் ஆத்மஹத்தி தோஷத்தோடு உண்மையான சவா. உடல் காயங்கள் காலப்போக்குல மறையலாம், ஆனா மனக்காயங்கள் நீண்ட காலம் பாதிப்பு ஏற்படுத்தும். சின்ன சின்ன விஷயங்கள்ல சுட வலி திடீர்னு தலை தூக்கும். அதனாலதான் நம்ம பழகுற விதத்துல அக்கறையும் கருணையும் ரொம்ப முக்கியம். ஐந்தாவது பகுதி கருணையை வளர்ப்பது ஆன்மாவுக்கு ஒரு மருந்து. நம்ம வார்த்தைகளையும் செயல்களையும் எப்போதும் கவனமா இருக்கணும். ஒவ்வொரு நேரமும் நம்ம மத்தவங்கள் உயர்த்த முடியும், இல்லன்னா கீழ் தள்ள முடியும். நம்ம புத்திசாலித்தனமா தேர்வு செய்யணும். இரக்கம், அனுதாபம், புரிதல் இதெல்லாம் சும்மா வார்த்தைகள் இல்ல, அமைதியான வாழ்க்கைக்கு அடித்தளம். நம்ம எப்படி நடத்தப்படணும்னு விரும்புறோமோ அதே மாதிரி மத்தவங்களையும் நடத்தணும். அப்படி செய்யும் போது மத்தவங்களோட துன்பத்தை குறைக்கிறோம், அமைதியான அன்பான உலகத்தை உருவாக்குறோம். கருணையோட பேசி நடந்து நம்ம வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக்குவோம். அப்படி செய்யும் போது நம்ம மத்தவங்கள் மட்டும் இல்ல, நம்மளையும் குணப்படுத்துறோம்.